வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாறு உங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அண்ணன் டீம் கேப்டன் மாடு வரலாமா? சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருக்காங்க. அண்ணே சப்ஸ்டிடியூட் கீழே உட்கார்ந்துருக்காங்க.
சத்து உட்கார வச்சுக்க போற சவுண்ட் வைக்க போற சிமெண்ட் கலர் கேபிள் மைக்க சவுண்ட் வைக்க.
சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே போட்டா வெளியில போட்டா நீங்க வெளியில போய்க்கிறீங்க. சொல்லியா சொல்லியா தெரியும்.
ஓகே,
டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிடா.
வெள்ளைகளை முகத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தியார்.
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக நாட்டிலே தாய்மொழி தமிழுக்காக
அந்த காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி எஸ் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்கள் எப்படி அடக்கிய தீவிர நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி சோழைய துணையுடன் S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பொன்னகை மன்னன் ஏகல் அண்ணன் ஏகல் எழுச்சி நாயகன் பண்பிலே இனியவராம் பழக்கத்திலே சிறந்தவராம் அன்பு அண்ணன் எம்ஆர்பி பிரபா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மணி மைந்தர் மூவலூர் கதாநாயகர் மஞ்சு வேட்டின் காதலர் காளையின் நாயகர் கபில் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் வேஷ்டி துண்டு தாம்பூலம் வழங்கி சிறப்பித்து கொண்டிருக்கின்ற தாளவெட்டி கோட்டை we Murugesh Ambalam அவர்களுடைய புதல்வர் என் சபரி மகன் கயன் ஆத்திக் அவர்களுடைய விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி மேலும் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வருகிற பரிசுகளை காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்காங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை டி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளைய காலை.
அந்த காலையை அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழையர் துணையோடு S V G இணைந்த செல்வர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வாடிவாசல் ஒரு நாலு பயிர் உள்ள விடுங்க. வாடிவாசல் ஒரு நாலு பயிர் உள்ள விடுங்க சார். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
வானத்து வானத்திலே வளமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிடித்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வெள்ளைக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா?
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையில் உன்னை பின்தொடரா?
விதைத்த நட்டு கள்ளவன் ஆட்டத்தை கண்டு விரல,
வேணியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிர ஆடுகின்ற காளையா, இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் நேரம் இந்த காளையா?
பண்ணையில் பொறுத்து திமிரே என்ற ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்துட்டா.
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ பழனி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஏடிஎம்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் வந்தவர்கள் ஆ பழனியவர்கள் சார்பாக இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் பெருமனாச்சரன் உரிமையாளர் எம் ஆர் சி பிரபாகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏஆர்வி வடமாட்டின் ஜாம்பவான் வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணை அண்ணன் கவி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண்ட் துணைவர் எஸ் எம் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈசநாடு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது மான்பட்டி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆர்த்திக் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோடாண்டாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வாடியர் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவீனி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து விளையாடி வந்தவற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பாங்க. பிரபான விழாமடை வாங்க, கொடிக்குளம் எம்ஆர் பிரபான விழாமடை வாங்க.
சீரியல் சீரியல் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து மடக்கை சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சே
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை ஏர் வைத்து விருந்தாடி
இளங்குத்தி மண்ணூறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தினா காலை
காளையா
பார்ப்போம்.
சீக்கிரம் கையெட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு முதல் கீழைய செல்வான் பேரன் வர்ணனையாளர் சிம்மக்குரல் சிற்பி அன்பு சகோதரர் வெற்றி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது சிங்கராய பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீக்கிரம் கையெட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் கோவிட்டால் காலை செல்லாடும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அகரம் கோபாலசாமி அம்பலவான மகன் ராஜ அம்பலம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழுவிற்கு பரிசுகள்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. சாலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை வெறும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். விழாமணிகள் விழா கமிட்டியினர். மேலும் வெயில் காத்த ஈஸ்வரி விஎப்பி நகராட்சி தொழிலதிபர் பரமக்குடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த நாட்டின் சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன்புகள் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சி இருக்கும் தங்கையில் நஞ்சி இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற விரல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரரை வெல்ல வென்றது போல் வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் ஏற்றி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நிறைய நினைப்பவருக்கு நன்கு உழைக்க,
ஊரறிய புகழைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் நாட்டி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவினை நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்பதிலே சிறப்பிப்பதற்காக வருகின்ற மஞ்சள்குளம் கிராம தலைவர் கிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதா எந்த ஊரு? சீப்பாருடைய ஐயனார் அருளாடுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வேலையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அந்த சீப்பாருடைய ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை
வீரர்கள் நோக்க வருங்க.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உறங்கும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன போட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிங்குது வாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி கருப்பசாமி துணையுடன் சூரா வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு மலை கொழுந்தீஸ்வரர் துணையோடு சேர்ந்து ஏனாம் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவிய நாயகரா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இருந்த வீரமா,
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாரோ?
ஆண்கள் விசிலடித்தால் ஆளுநர் வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனம் அப்படி கவனம், மாட்டை விட்டுருங்க, கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்ட.